Jungle. Audio Jungle.
இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலை. சாயங்காலத்துலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெருப்பு பிடிச்சது. இப்போ நிறைய இடத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அங்கே வந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா தீயணைப்பு மற்றும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்து அணைக்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா புகை மூட்டமாக மட்டும்தான் தெரிஞ்சது. இப்போ இருட்டின பிறகு பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியுது பாருங்கள். எதனால் இப்படி ஆச்சுன்னு என்னன்னு தெரியல. நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலை இங்கே தான் ஒரு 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 மணி நேரமாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு வாரமாக பார்த்திங்கன்னா நல்ல வெப்பமாக இருந்தது. ஒரு அதன் தாக்கத்தினால கூட இருக்கலாம், என்ன காரணம்னு தெரியல. இந்த அளவுக்கு அணைச்சிருவாங்க.